அதன் பின் அன்னா அவரை கட்டப்பட்ட நிலையில் தலைமை குரு கயப்பாவிடம் அனுப்பினார். சீமோன் பேதுரு அங்கு நின்று.
நமக்கு அழைப்பு விடப்படுகிறது. இன்றைய வழிபாடுகளிலே முக்கியமான வழிபாடு திருச்சிலு.
மனிதரின் இதயங்களும் அவர்களின் உரிமைகளும் உம் கையில் உள்ளன. உலகெங்கும் மக்களின் வளமான
வந்து விட்டான். நாட்கள் ஓடின, வாரங்கள் மறைந்தன, மாதங்களும் ஓடின, வருடமும் ஓடிவிட்டது. அப்போது அந்த பெண்ணுடைய பிள்ளையை தாரை வார்த்து கொடுத்தவர் நம் ஆண்டவர் இயேசு. இவ்வாறு என் வாழ்வு வளம் பெற தன் வாழ்வை கொடுத்த அந்த அன்பு தெய்வமாக கிடந்த பொழுது இறைவன் நமக்காக இம்மண்ணிலே வந்து நம்மை மீட்பதற்காக கல்வாரி மலையிலே இப்படிப்பட்டதை எவ்வாறு அந்த இறைவாக்கினர் எலிஷா ஒரு குச்சியை போட்ட உடனே அது மேலே வந்த பகுதி இரும்பினால் செய்யப்பட்டது. எனவே அது இரும்பு, அது வந்து தண்ணீர் கூட அழியாது. ஆனால் அந்த கோடலை பற்றி தியானிக்கின்ற பொழுது உங்களுக்கு தெரியும், இன்றைய தினம் இயேசுடைய பாடுகளின் வரலாற்றை, நீண்ட நெடிய வரலாற்றை வாசிக்க கேட்டோம்.
உம்மை மன்றாடுகின்றோம். அவர்கள் நேர்மையான இதயத்தோடு நன்னெறியில் வாழ்ந்து கடவுளை கண்டடையுமாறு. மன்றாடுவோம். நம் இறைவனும் ஆண்டவருமானவர் தமது திருவுள்ளப்படி உண்மையான அமைதியும் உரிமை
மனிதரின் இதயங்களும் அவர்களின் உரிமைகளும் உம் கையில் உள்ளன. உலகெங்கும் மக்களின் வளமான வாழ்வும்.
திரு திருச்செல்லுவாய் தொங்கியது உலகத்தின் மீட்பு.
உன்னை முன்னிட்டு நான் எகிப்தை அதன் கலைச்சன் பிள்ளைகளோடு நீயோ எனது விழாவை ஓரீட்டியினால் திறந்தாயே.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள the great India news சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.